Peak hour, peak hour, peak hour, incentive, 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 இந்த ரெண்டு விஷயத்த கொண்டு வந்துட்டாங்க. ஓலா, ஊபர், ஸ்விக்கி, சொமாட்டோ இந்த மாதிரி ஆப்புகளை உருவாக்கி நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, சந்தோஷம்தான். ஆனால் அதில் வந்து நிறைய டார்கெட்டுகளை வச்சு நிதானமாக ஓடிக்கிட்டு இருக்கவனா வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஓட வச்ச இந்த ஆப் நிறுவனத்திற்கு மிகப்பெரிய நன்றி. இந்த டைமுக்குள்ளே நீ இவ்வளோ கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணினாக்கா உனக்கு இவ்வளோ இன்சென்டிவ்னு சொல்லி ஒரு வரையறை பண்ணிட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க சந்து பொந்து இண்டு இடுக்கில் ரோட்டில் யார் போகிறா வரா அப்படின்னு சொல்லி பெருசாக பார்க்காம நிதானம் இழந்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போது நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். ஆக்சிடென்ட் ஆச்சுனாக்கா அந்த நேரத்தில் ஒரு சாரியோ மன்னிப்போ கேட்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சின்ன ஆக்சிடென்ட்டாக ஆயிடுச்சுனால். பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுனாக்கா இழக்க போகிறது எதாதுன்னு சொல்லி நம்மளுக்கே தெரியும். அதாவது நம்ம ஒரு நாலு வீலில் நாலு சக்கர வாகனத்தில் போகும்போது டூ வீலரில் போகிறோம் பார்த்தீங்களா, அவன் இடிச்சிட்டோம்னாக்கா அவன் கை கால் போணுச்சுனாக்கா அவன் புள்ள பொண்டாட்டி யார் பார்க்கறது போகிறது வரதுங்கிறதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்க முடியாது. டூ வீலருக்கு டூ வீலர் இடிச்சுக்கிட்டாலும் வண்டிக்கு வண்டியும் போச்சு, குண்டிக்கு குண்டியும் போச்சு அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தான் ஒரு மாறுதல். அது இது ஒரு வகையில் வந்து ஒரு வாழ்க்கையோடைய நிலைப்பாடு. இன்னொரு வகையில் இந்த பேங்க் விஷயத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் இன்சென்டிவ் டார்கெட் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறதுனால அதுலேயும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு சில விஷயங்களை வந்து பெருசாக சொல்கிறதே கிடையாது. அவங்களுடைய டார்கெட்டு ஓப்பனாக சொல்ல போனோம்னா சாமானியன் கிட்ட மட்டும்தான் இங்கே அதிகார வர்க்கத்தின் ஆணிவேறு அதிகமாக வந்து நிலை கொண்டு இருக்கும். அந்த பெரிய பெரிய பணக்காரங்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள்ட்ட போய் ஏமாற்ற முடியாது. ஸ்கேமுங்கிறது வந்து நம்ம கடன் பட போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க என்ன இருக்கப்பட்டவங்களை வந்து நம்மள்ட்ட கடன் கேட்குறாங்க. சாமானியன் கேட்கும் பொழுது இதில் இதெல்லாம் உண்மை, இந்த இந்த இதெல்லாம் செய்யணும், நீங்கள் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் பண்ணணும், போகணும், வரணும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்கறதும் கிடையாது. அதை கடைசியாக அவங்க நாராசனமாகி வட்டி மேலே வட்டி ஏறி அது பண்ணி இதை பண்ணி எல்லாமே வந்து ஒரு குடியை முழுகிற அளவுக்கு தான் நம்ம ஒரு விஷயத்த நிறைய பேங்கில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூடுமான வரையும் கடன் படுறவங்கள்ட்ட இந்தந்த விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன செய்யணும், சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா மிகப்பெரிய பேருதவியாக இருக்கும். பணத்தை மட்டும் சம்பாரிச்சுட்டு நீங்கள் நினச்சி பாருங்க, எவன்லாம் ஊழல் பண்ணி எவன்லாம் வந்து அடுத்தவனை ஏற்றி பிழைக்கிறானோ அந்த காலகட்டத்தில் நல்லா இருப்பான். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய மரணம் துர்மரணமாக இருக்கும். இல்லைன்னா சாகுற தருவாயில பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு சாவா சாவான். இதுதான் உண்மை. கர்மா is boomerang. கர்மா பேசும் அப்புறம் உன்னுடைய கர்ம வினையை அறுக்க.